வணக்கம் மக்களே, இது உங்கள் Guruji 360லேருந்து குரு பேசுகிறேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திக்கிறோம். என்ன விஷயமா வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் மேலமடையில் மேம்பாலம் வந்து திறக்க போகிறாங்க. இது வந்து டிசம்பர் 7ஆம் தேதி, அதாவது நாங்கள் முதல் நாள் எடுத்துருக்கோம், 6ஆம் தேதி ஷூட் பண்ணோம். இந்த வீடியோ பார்க்கையில் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வைக்கிறாங்க. நம்மளுக்கு திறந்து வைக்கிற அன்னைக்கு நம்மளுக்கு போனோம்னா அப்ரூவல் எதுவும் கிடைக்காது. ரொம்ப அது நிறைய ப்ரோட்டோக்கால் இருக்குது. அதனால் மொதல் நாளே நம்ம இந்த பாலம் எப்படி இருக்குது, என்ன வேலை நடந்துகிட்ருக்குன்னு முன்கூட்டியே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காண்டி இன்றைக்கி ஷூட் பண்ணுறதுக்காண்டி அந்த மேலமடை மேம்பாலம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். இப்போ நாங்கள் வந்து ஷூட் பண்ணுற இடம் பார்த்தீங்கன்னா பால்பண்ணை பஸ் ஸ்டாப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜங்ஷன். இந்த ஜங்ஷனில் பெரிய ரவுண்டானா போட்டு லைட்டிங் போட்டு அங்கே அந்த செடி புல்லாம் வந்து அமைச்சிட்ருக்காங்க. கொஞ்சம் தூரம் தள்ளி இந்த பாலத்தோட என்ட்ரன்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. இதான் வந்து இந்த மேலமடை மேம்பாலம் என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக ஒரு ஜல்லிக்கட்டு காளை ஒரு வீரன் அடக்கிற மாதிரி ஒரு சிலை வச்சுருக்காங்க. அநேகமாக இதை வந்து தான் முதல்வர் அவர்கள் திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ட்ரன்ஸில் நம்ம பாரம்பரியமாக நம்ம விழாக்கள்னாலே வாழை மரம் வச்சுருப்போம். வாழை மரம் வாழை பூவோட பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து லெஃப்ட் சைடு ரைட் சைடும் கட்டியிருந்தாங்க. ரெண்டு பக்கமும் நிறையா வாழை மரம் கட்டியிருந்தாங்க. இந்த இடத்துல தான் திறப்பு விழா நடக்கும். அந்த பக்கத்துலேயே ஸ்டேஜ் மாதிரி போட்டிருக்காங்க. இந்த இடத்துல இருந்து முதல்வர் ஓப்பன் பண்ணுவாங்க. இது பாலத்தோட வலது பக்கம் மதுரை சந்திப்புன்னு போட்டிருக்கு. ஏற்கனவே நிறைய வீடியோக்கள்லாம் நீங்கள் அந்த ஓவியங்களை பார்த்துருப்பீங்க. ஓவியங்கள் சிறப்பாக இருந்துச்சு. அந்த பைக்கில் போய் எடுத்தால் ஒரு ஸ்பீடாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நடந்தே போய் எடுத்தோம். ஃபஸ்ட்டு பாருங்கள் பொரி உருண்டை, அதுக்கப்புறம் இந்த சின்ன பிள்ளைங்க சாப்பிட்ற அந்த பொருட்கள், அதுக்கப்புறம் நம்ம மதுரை ஃபேமஸ் பரோட்டா தட்டுற மாதிரி ஒரு ஓவியம், அப்புறம் பரோட்டா வந்து மாஸ்டர், பரோட்டா மாஸ்டர் வந்து பரோட்டா அடிக்கிற மாதிரி ஒரு ஓவியம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, டீ தான். நம்ம பயலுக மதுரைக்கார பயலுக டீ தான். சோறு சாப்பிட்றாங்களோ இல்லையோ டீ தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் தீ, நம்ம அடுப்பு, அப்புறம் கண்ணகி சிலம்பம், கண்ணகி வந்து இது எரிச்ச மாதிரி ஒரு ஓவியம், அதை நீட்டி அதை காமிச்ச மாதிரி அவன் கால் சிலம்பு, அந்த சிலம்பம் ஓவியம். அப்புறம் நம்ம ஜல்லிக்கட்டு அரங்கம் அலங்காநல்லூரில் கட்டியிருக்காங்க, பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்கல்ல, அந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்தோட இது. அதுக்கப்புறம் அந்த வீரர்கள் பரிசு வென்ற மாதிரி ஓவியம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த பரிசுகள் டிவி இது வாங்கியிருக்கிற மாதிரி ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் குழந்தைகள், நம்ம ஊரில் வந்து ஜல்லிக்கட்டு வந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா பெண்கள், சிறியவர்கள், பெரிய பெண்கள் எல்லாருமே வளர்க்குறாங்க. அதை வந்து குறிக்கிற மாதிரி ஓவியங்கள் நல்லா வரைஞ்சிருந்தாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காளை வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே நான் பார்த்துட்டு மிரண்டுட்டேன். எதிர்த்தாப்புல நின்று எடுக்கையில் பார்த்திங்கன்னா வந்து முட்டிடுமோன்னு பயமாயிருச்சு. அந்த அளவுக்கு ஓவியம் அவ்வளோ பாருங்கள், தத்ரூபமாக வரைஞ்சிருக்காங்க. அந்த சொல்லுவாங்களே கண்ணில் ஒத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் பாலத்தோட லெஃப்ட் சைடு பார்ப்போம். லெஃப்ட் சைடு என்ன ஓவியம் வரைஞ்சிருக்காங்கன்னா, இது வந்து அந்த கற்கால நாணயங்கள், கல்வெட்டுகள், நம்ம அந்த கீழடியில் எடுக்கிறாங்கல்ல அந்த நினைவு சின்னங்கள் மாதிரி இருக்குது. அந்த ஐட்டங்கள் மாதிரி தான் இருக்குது. ஒரு சிலது நான் தப்பாக சொன்னேன்னா நீங்களே கொஞ்சம் இந்த கமெண்ட் பண்ணிடுங்க என்னென்னு. பழைய கட்டடக்கலை அந்த இதை பற்றி ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வில்லுப்பாட்டு, இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கி உள்ள ஜென்சி கிட்ஸுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல வில்லுப்பாட்டு. அப்புறம் இந்த ஒயிலாட்டம், ஒயிலாட்டத்தை பற்றி நடனம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாடு வச்சு ஆடுவாங்களா அந்த ஆட்டம், அந்த ஆட்டம் பேர் தெரியல. அதுக்கப்புறம் மயிலாட்டம், அப்புறம் வந்து பொய்க்கால் குதிரைன்னுவாங்க. இதெல்லாம் ரொம்ப வழக்கழிஞ்சு போச்சு இந்த கலையெல்லாம். இது வந்து நம்ம பாரம்பரிய பழைய கலைகள். அந்த கலைகளை வந்து எடுத்து காட்டுற வண்ணமாக இந்த ஓவியங்கள் இருந்த பறைசாட்டிருக்காங்க. அடுத்து பறை, தப்பு அடிக்கிற மாதிரி, பெண்கள் தப்பு அடிக்கிற மாதிரி இது. அதுக்கப்புறம் நம்ம மதுரை மீனாட்சியோட கிளி. அதுக்கப்புறம் இந்த கரகாட்டம், இது மேக்ஸிமம் நிறையா பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. கரகம் இன்றும் பல திருவிழாக்களில் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. கரகாட்டம், அந்த பால் கொடுக்குறது, திருப்பரங்குன்றத்துக்கு பால் கொடுக்குறது. அதுக்கப்புறம் முக்கியமான ஓவியம் நம்ம மதுரை அழகர் ஆற்றுல இறங்குற அந்த ஓவியம், மக்களோட ஓவியத்தோடு சேர்த்து அந்த அழகரோட படத்தை ரொம்ப பிரம்மாண்டமாக வரைஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம பாட்டி, நம்ம அந்த காலத்து பாட்டி பார்த்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம பாட்டிக்கு வந்து தண்டட்டி அந்த காதில் போட்டிருக்காங்க பாருங்க பெருசாக. இந்த மாதிரி தண்டட்டிகள் தான் பாட்டிக்கு போட்டிருப்பாங்க. இந்த அழகர் ஓவியத்தை பாருங்கள், செம்மையாக இருக்கும். இது ஒரு சுற்றுலாத்தலமணி ஆயிரம் போல தெரியுது. அந்தளவு பிரம்மாண்டமான ஓவியங்கள் இருக்குது. இது பாலத்துக்கு இப்போ சென்ட்ரல் வந்துட்டோம். இது எந்த ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா இதுதான் அப்போலோ ஜங்ஷன். இந்த லெஃப்ட் சைடு வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல், ரைட் சைடு வந்து நம்ம அண்ணா நகர் போகிற ரூட்டு. இந்த ரைட்டு பார்த்தீங்கன்னா இந்த சென்டர்லேருந்து இப்போ பாலத்துக்கு மேலே போகிறதுக்கு எங்களுக்கு அக்சஸ் கிடையாது. ஏன்னா நான் ஓப்பனிங் இருக்கனால, முதல்வர் வரனால, புரோட்டோக்கால் இருக்கனால நாங்கள் வந்து இப்போ கீழேயே உங்களுக்கு காமிச்சிட்டோம். இதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் ஆனதுக்கப்புறம் திறப்பு விழாக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா முதல் வந்து போனதுக்கப்புறம் நாங்கள் வந்து எடுத்து காமிக்கிறோம். இப்போ கீழே காமிக்கிறோம். அதுக்கப்புறம் மேலே போய் ஒரு வீடியோ, அடுத்து நெக்ஸ்ட்டு இதுக்கு அடுத்து ஒரு வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறோம். இந்த பாலம் நத்தம் மேம்பாலம் மாதிரி தான் நம்ம மதுரைக்கார பையில யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மழை வெயிலுக்கு நல்லா இதமாக இருக்கும் அடியில். ஏற்கனவே நத்தம் பாலம் அப்படி தான் மேலே போகாமல் நிறைய பேர் கீழே போயிட்டுருக்காங்க. மழைக்கு நல்லா வெயிலுக்கும் நல்லா தோதாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பாலம் எண்டிங் வந்து பார்த்திங்கன்னா கோமதிபுரம் 2வது தெருவில் வந்து பாலம் எண்ட் ஆகுது. இடது பக்கம் நம்ம கண்மாய் இருக்குது, வண்டியூர் கண்மாய். இதான் பாலம் முடிகிற இடம், மேலமடை கோமதிபுரம் 2வது தெரு. இந்த பக்கம் என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா வாய்மையே வெல்லும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசோட முத்திரை இருக்குது. அந்த ஆர்ச்சில் பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க அப்படின்னு போட்டிருக்கு. அந்த பெயிண்டிங் ஒர்க்கு, அந்த தங்க முலாம் மணி பூசுகிற பெயிண்டிங் ஒர்க்கு. இங்கேயும் வாழை மரம் நிறையா கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் இப்போ ஓப்பனிங்னால ஃபினிஷிங் ஒர்க் முடிஞ்சு இங்கே நிறையா ஒர்க்கு முடியாமல் இருக்குது. அது மாதிரி இந்த இடதுபுறம் வந்து பார்த்திங்கன்னா ஓவியங்கள் இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் எனக்கு என்னமோ இது வந்து இப்போ ஃபினிஷ் ஆகாத மாதிரி தெரியுது. அநேகமாக திறப்பு விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. இது பூரா பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சாமிகள், கருப்பசாமி, மற்ற எல்லா சாமிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடவுளோட ஓவியங்களை வந்து இந்த பக்கம் வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஒர்க்கு எனக்கு தெரிஞ்சு கம்ப்ளீட்டாகாத ஒர்க்குனால் இந்த பக்கம் முடிகிற இடத்துல இந்த பக்கம் லெஃப்ட் சைடு போகிற வழியில் இருக்க ஓவியங்கள் தான் பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஒரு 20% போய்கிட்டு இருக்குது. நம்ம கடவுள்கள், அந்த கோயில்கள், அந்த மத சார்பற்ற நம்ம ஊரோட அந்த நினைவு சின்னங்கள், அந்த மாதிரி இப்போ அந்த எல்லா கடவுளும் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஓவியங்கள் தான் போய்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும் கடவுள்கள், கோயில்கள். அதுக்கப்புறம் இந்த கடைசியாக வந்து கெஸ் பண்ண முடிஞ்சுச்சு, இது ஒரு நல்ல பெரிய நந்தின்னு நினைக்கிறேன். நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமும் திரும்ப ஒரு வீடியோ கண்டிப்பாக பாலத்துக்கு மேலே ட்ராவல் பண்ணி, அதுக்கப்புறம் இது இந்த பக்கம் பாலம் முடிகிற இடத்துல வந்து லெஃப்ட் ரைட்டு வந்து பெயிண்டிங் இப்போ தான் போயிட்டுருக்கு. அதுலேயும் இன்கம்ப்ளீட்டாக இருக்கிறது இந்த பக்கம் லெஃப்ட் சைடு தான். ரைட் சைடு கூட ஓரளவு முடிஞ்சிருக்கு. இப்போ வாங்க ரைட் சைடு பார்ப்போம். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா, அந்த பக்கம் சாமி பார்த்துட்டோம். இந்த பக்கம் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஆட்டோ டிரைவர், நம்ம டிராஃபிக் போலீஸ் நிற்கிற மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு ஓவியம் தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மதுரைனாலே ஆட்டோ தான் அதிகமாக ஓடுது. அதனால் எதுவும் ஆட்டோ தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மகளிர் குழுக்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இன்கம்ப்ளீட்டாக இருக்கனால இது என்ன மாதிரி ஓவியங்கள் அப்படின்றது கெஸ் பண்ண முடியலை. ஒரு அப்பா பசங்க இருக்க மாதிரி, ஒரு பூ, ஒரு அம்மாவை விற்கிற மாதிரி, ஒரு அம்மா வந்து பூ வைக்கிற மாதிரி, இது எப்படின்னு அவர் பார்த்து வரைஞ்சிக்கிட்டு இருந்தார். அந்த இது எப்படி இருக்குன்னு பார்த்து அந்த பக்கத்தில் போய் பார்த்தோம். இந்த மாதிரி தான் இருக்கும் கம்ப்ளீட் ஆச்சுன்னா அந்த ஓவியம். இதை பார்த்து பார்த்து அந்த ஓவியங்கள் வரைஞ்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த மாதிரி கலர்லேயே கைட்லைன்ஸ் கொடுத்துட்டாங்க. அதை பார்த்து பார்த்து எல்லாருமே ஓவியம் வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. காம்ஸ்டார் பார்த்துக்குங்க, இந்த ஓவியம் தான் இந்த இடத்துல வரப்போகுது. ஏன்னா நம்ம பார்க்கையில பிராண்டடாக பார்க்கையில அது என்ன ஓவியம்னு தெரியலை. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தீச்சட்டி எடுப்பாங்கள்ல, அதுன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் மாலையை போட்டு தீச்சட்டி எடுக்கிற மாதிரி, அப்புறம் யானைகள், அப்புறம் மக்கள் செல்ஃபி எடுக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ, நம்ம திருமலை நாயக்கர் மகால், அதை வந்து ஒருத்தர் படம் பிடிக்கிற மாதிரி. இது அநேகமாக மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டு பக்கமும் இன்கம்ப்ளீட்டாக இருக்கிறனால சிலதை நம்ம கெஸ் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் காந்தி தாத்தா, அந்த காந்தி மியூசியமாக இருக்கும். அப்புறம் நம்ம தேர், நம்ம தேரோட்டத்துக்கு வருதுல்ல மீனாட்சி தேர், அந்த தேர். அதுக்கப்புறம் ஐயனார் சாமி போட்டிருக்காங்க.
அப்புறம் இந்த கொஞ்சம் பலூன் இது மாதிரி இருக்குது. இதுக்கடுத்து நந்தி சிலை சாமி அந்த பரம். அதுக்கப்புறம் டேம் மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க. நம்ம வைகை டேம்னு நினைக்கிறேன். வைகை டேம் மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து இந்த ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா இன்கம்ப்ளீட் ஆகலை. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கெஸ் பண்ண முடியுது. இது வந்து இந்த பாலம் திறப்பு விழா முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம திரும்பவும் இந்த ஓவியங்கள்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இந்த பாலத்தோடையே கோரிப்பாளையம் பாலம் ஒன்று வேலை நடந்துகிட்ருக்கு. அதுவும் கூடிய விரைவில் திறந்துருவாங்க. இந்த பாலம் ஓப்பன் பண்ணிட்டாலே மேக்ஸிமம் பால் பண்ணை, அண்ணா நகர், கேகே நகர், அந்த அப்போலோ ஜங்ஷன், ஏன்னா கீழேயும் நம்மளுக்கு சர்வீஸ் ரோடு இருக்குது, மேலேயும் பாலத்தில் ஹைவேஸ்லேருந்து நம்ம சிவகங்கையிலேருந்து வர்றவங்க ஸ்ட்ரைட்டாக வரனால நிறைய டிராஃபிக் கண்டிப்பாக குறையும். இது வண்டியூர் கம்மா. இங்கே ஏதோ அந்த தீவு மானி வருதுன்னு சொல்கிறாங்க. படகு மானி போய் அங்கே பார்க்குற மானி ஏதோ தீவு மானி ரெடி பண்ணுறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். இந்த பாலம் கண்டிப்பாக மதுரை மக்களுக்கு உபயோகம் உள்ளதாக அமையும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.